இந்தா
கூப்பிடுறான், இங்கே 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 கூப்பிடுறான். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா நல்ல மாலை பொழுதுல எங்கள் வீட்டு துளசி கொல்லையில் இருக்கோம். துளசி அறுத்துக்கிட்டு இருக்காங்க, அறுத்துக்கிட்டு இருக்கா. அந்த பக்கம் என் தம்பி பொண்டாட்டி, நான் அந்த பக்கம் கட்டுறேன். ஏன் நின்றுட்டு கட்டுறேன்னா, நீ இப்போ வந்து துளசி அறுக்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வழிஞ்சோடு மழை பெஞ்சிச்சு. வழிஞ்சு விடுற அளவுக்கு கூட இல்லை, என்னன்னா மண்ணை ஈரமாக்கியிருக்கு, அது ஒலையா இருக்கு, கீழே உட்கார முடியவில்லை. அதுக்கு தான் இப்படி நின்றுட்டு கட்டுறோம் நண்பர்களே. ஏற்கனவே சளி பிடிச்சிக்கிது, தலை வலிக்குது, ஒலையில ஈரத்தில் உட்காந்து இன்னும் ஏதாவது உடம்பு சரியாமல் போயிடும்ட்டு அவளும் என் தம்பி பொண்டாட்டி அந்த பக்கமாக அறுத்துட்டு நின்றுட்டு தான் கட்டிட்டு இருக்கா. இன்னும் கட்டியாச்சு, இன்னும் ஒரு சருவு தான் இருக்கு. பொழுதே போயிடுச்சு. எப்படி தான் நேரத்திலே வேலை ஆரம்பித்தாலும், துளசி அறுக்க ஆரம்பித்தாலும் சரி, மாசி பிச்சலை அறுக்க ஆரம்பித்தாலும் சரி, எப்படி தான் அறுத்தாலும் நேரம் ஆயிடுது. கொல்லையில் இருட்டிடுது. வீட்டுக்கு போ போகும்போது ஏழு மணி ஏழரை மணி இப்படி தான் இருக்கு. இருட்டில் போட்டு தடுமாறிட்டு தடவிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம். இந்த மானம்னு ஒரு நாலு தூத்த தூரம் வந்து இப்படி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே ஒரு துளசி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கண்ணு நாற்று விட்டான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்கள் ஒரு டைம் நாற்று விட்டோம், அவ்வளோ கண்ணு எங்களால் வைக்க முடியல, அவ்வளோவையும் அழிஞ்சிடுச்சு அப்படியே. விரை கிடைக்கல. இப்போ விரை கிடைக்காததால தான் கன்று வாங்குறோம். நம்ம வீட்டு கண்ணாக இருந்தால் தானே நாலு மூணுன்னு சேர்த்து நடலாமே. இது பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா நான் ரெண்டு ரெண்டாக நட்டோம், ரெண்டு ரெண்டு மூணு மூணு. நான்லாம் என் கையில் கிடைச்சதை வச்சோம். போதுமாடி, எவ்வளோக்கு என்ன அறுத்தது?
போதும் அங்க என்ன இருக்கு?
நூறு வருமா?
வரும்.
ஆ
வரும், இருந்தா போதும். மாசி வேற சொல்லுது.
மாசிம்மே தான் இருக்கணுமே.
அங்க சுத்திட்டு சுத்த.
துர்க்கா கட்டியா?
ம்.
அப்போ இது இது ஒண்டி தான் இதை கட்டிட்டா முடிஞ்சுச்சு. நான் இது ஃபுல்லாக கட்டிட்டு தான் நண்பர்களே நாங்கள் வீட்டுக்கு போகணும். இதான் விவசாயிகளோட நிலமை. பத்து ரூபா கிடைக்குதோ இல்லையோ, இதில் எவ்வளோ பேர் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ கஷ்டம். விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்கள். ஆ மழை இடையே ஆமாண்டியே,
மழை.
ஒரே சவுண்டா ஒரே இறைச்சலா வந்து சீக்கிரம் கட்டின தாழ அள்ளுங்க சீக்கிரம்.
நேத்து ஏட்டா மண் அடிச்சிட போது வந்து டக்குன்னு அல்லு.
தாழ மண் அடிச்சிருவான், டக்குன்னு அள்ளி சாக்கில் போனோம் வந்துட்டு அத்தியா.
நறுக்கி வெள்ளையாவது கிடச்சிடலாம். மண் அடிச்சதுனாதான் அலசிதான் ஆகணுங்கிற நிலமை வந்துடும்.
அது வந்துச்சு. சரி, இந்த செல்லு எடுத்துட்டு ஓடி யானே.
சரி ஓகே நண்பர்களே, வந்து எங்கள் ஊர் மழை வேகமாக வந்துட்டு இருக்குது. Okay bye.
வெட்டுமா?